அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ரிசுக்கை பரக்கத்தாக பெற்றுத்தரக்கூடிய, இன்னும் பண பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிற பிரச்சனையில் பெரிய பிரச்சனை எது அப்படின்னா இந்த பணத்தை சம்பாதிக்கிறது தான், பணத்தை தேடுறது தான். அப்படிப்பட்ட பிரச்சனையை நம்ம எளிதாக கடந்து போகணும்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அமல்களை கொண்டு மட்டும்தான் அது முடியும். அமல்கள் செய்யாமல் ஒரு நபருக்கு செல்வாக்கு அல்லாஹ் கொடுக்குறான் அப்படின்னா அது நிலையாக இருக்காது. கண்டிப்பாக அதற்கான பதிலையும் அவங்க சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அவங்க நன்றி சொல்லாமல் இருக்காங்க இல்லையா, அல்லாஹுவை மறந்து இருக்காங்க இல்லையா, அல்லாஹ்கிட்ட கேட்காம இருக்காங்க இல்லையா, கட்டாயம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட செல்வத்திற்கும் அவங்க பதில் சொல்லணும். ஆனால் நம்ம கேட்டு அல்லாஹ் நமக்கு கொடுத்தான் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு ஏராளமான நன்மைகள் அல்லாஹ் தருவான். இன்னும் அல்லாஹ்வினுடைய முஹப்பத்தையும் நம்ம சம்பாதிக்கலாம். இப்போது நம்ம ஒரு துவாவை நம்ம கேட்குறோம் அப்படின்னு சொன்னாலும் சரி, பணத்தை கேட்குறோம் அப்படின்னு சொன்னாலும் சரி, அல்லாஹ் அதை வந்து நேசிக்கிறான். அல்லாஹ்வினுடைய பிரியம் நமக்கு கிடைக்குது. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த உன்னால் மட்டும்தான்டா அல்ல முடியும், நீ தான் என்ன படைச்ச, எனக்கு நீ இதை கொடு அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா, உரிமையாக நம்ம கேட்குறோம் இல்லையா, அல்லாஹ்வோடு நம்ம இணைந்து இருக்கிறோம் இல்லையா, அதை அல்லாஹ் ரொம்ப ரொம்ப நேசிக்கிறான். கண்டிப்பாக உங்களுக்கு செல்வம் சார்ந்த எந்த பிரச்சனை இருந்தாலும் ரப்பு கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா தருவான். இன்னொரு விஷயத்தையும் நம்ம மறந்துடுறோம். அமல்கள் செய்யக்கூடிய வீட்டில், இன்னும் திக்ரு செய்யக்கூடிய வீட்டில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொண்டு நிரப்புவான். அந்த இடத்துல பரக்கத்தான வானவர்கள் அதிக நபர்கள் இறங்குறாங்க. அப்போ அந்த இடத்துல வறுமையே இருக்காது. ஆனால் நம்மள பலரும் கஷ்டமாக இருக்குது, கடனாக இருக்குது, எங்களுக்கு முசீபத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்குமே தவிர, நம்ம ஏன் நம்ம திக்ரு செய்யக்கூடாது, அல்லாஹ்வை நினைக்கக்கூடாது, அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய இடத்துல அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பானே அப்படின்னு நினைக்கிறது கிடையாது. எனவே எல்லோருமே அல்லாஹ் கிட்ட நெருங்குங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பரக்கத்தை வாரி வழங்குவான். இன்னும் பணம் மட்டும்தான் பரக்கத்தாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எல்லா விஷயத்துலையும் அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை கேளுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில், உங்களுடைய சந்தோஷத்தில், உங்களுடைய குடும்ப உறவுகளில் எல்லாத்துலேயும் அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். நீங்கள் அல்லாஹுவை நீங்கள் வந்து நெருங்கி போனீங்க அப்படின்னா அல்லாஹ் தாராளமாக எல்லாத்தையும் தர்றதுக்கு தயாராக இருக்கிறான். இப்போது நம்ம ரிசுக்கை பரக்கத்தாக பெற்றுத்தரக்கூடிய நாலு திக்கரை நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றுமே ரிசுக்கின் வாசலை திறந்து வைக்கக்கூடியது, நம்மளை மிகப்பெரிய செல்வந்தனாக மாற்றி தரக்கூடியது. இன்னும் அவசர பண தேவைக்கு உடனடியாக அல்லாஹ் பணத்தை கொடுத்து உதவக்கூடிய திக்ராகவும் இருக்குது. இதை சொல்லி கேட்டோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ பெரிய தொகையை அல்லாஹ்விடத்துல கேட்டாலும் அல்லாஹ் தருவான். எப்படிப்பட்ட பரக்கத்தை அல்லாஹ் கிட்ட கேட்டாலும் அல்லாஹ் தருவான். அப்படிப்பட்ட முத்தான நாலு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
முதலாவது திக்ரு வல்லாஹு ஹைருர் ராசிகீன், அல்லாஹ் தான் ரிஸ்க் அளிப்பதில் சிறந்தவனாக இருக்கின்றான். இது எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. அல்லாஹ்வை புகழ்றதுக்கு இந்த மாதிரி ஒரு புகழ்ச்சொல் நமக்கு எங்கேயுமே கிடைக்காது. அப்படிப்பட்ட வார்த்தை இது திருக்குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல வந்திருக்கு. இதை மட்டும் தனியாக திக்ரு செஞ்சாலே நமக்கு போதும். ஏன்னா நீ மட்டும்தான் சிறந்தவன் ரிசுக் அளிக்கிறதில்ல அப்படின்னு நம்ம சொல்லி கேட்டோன்னா அல்லாஹ் தஆலா ஆனந்தமாக நம்ம கேட்குறத தருவான். எனவே இந்த திக்ரை இன்றைக்கு நீங்கள் முந்நூறு முறை ஓதுங்க. அடுத்தது இன்னொரு திக்ரு, அனைத்தையும் உள்ளடக்கிய திக்ரு, இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயமாக நீ தான் அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி பெற்றவன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கேட்கக்கூடிய ரிசுக்கு எந்த இடத்துல இருந்தாலும் அதை வந்து அல்லாஹ் தஆலா நம்மளை தேடி இழுத்து கொண்டு வருவான். இது அப்படிப்பட்ட வார்த்தை. இதையும் நீங்கள் இருநூறு முறை ஒதிக்கோங்க. அடுத்து மூன்றாவது திக்ரு வல்லாஹு எர்சுகு மை யஷாஉ பிகைரி ஹிசாப். திருக்குர்ஆன்ல இடம்பெற்ற அழகான திக்ரு இதுதான். ஆயத்தே ரிசுக் அப்படின்னும் அழைக்கப்படுது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ் தான் தான் நாடியவர்களுக்கு கணக்கின்றி ரிசுக்கை வழங்கக்கூடியவன். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. அல்லாஹ் நாடிட்டான் அப்படின்னா கணக்கில்லாம தருவானா. இதை யார் சொல்றா? அல்லாஹ் சொல்றான் திருக்குர்ஆன்ல. அவனை பத்தி எப்படிப்பட்ட வார்த்தையை அறிவிக்கிறான் பாருங்க. அல்லாஹ் தாலா நினைச்சான்னா கணக்கின்றி தருவானா. அப்ப அந்த கணக்கின்றி எனக்கு கொடுன்னு நம்ம கேட்கறதுக்கு தயாரா இருந்தா மட்டும் நமக்கு போதும். இந்த திக்கரை இன்ஷா அல்லாஹ் தொண்ணூற்றி ஒன்பது முறை நீங்கள் திக்ரு செய்யுங்க. அடுத்தது வல்லாஹு கஃபூரு ரஹீம், இன்னும் அல்லாஹ் தான் மன்னிக்கக்கூடியவனாகவும் கிருபையாளனாகவும் இருக்கிறான். இந்த திக்ரு செல்வத்திற்கு மட்டுமல்ல, பாவ மன்னிப்பிற்கும் கேட்கலாம், இன்னும் துஆக்கள் கபூல் ஆகுவதற்கும் கேட்கலாம், அல்லாஹ்வை புகழ்வதற்கும் நம்ம கேட்கலாம். இது அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை. இது எல்லா தேவைக்குமே இதை ஓதலாம். எனவே இந்த திக்ரையும் நீங்கள் நூறு முறை ஓதிக்கோங்க. எனவே இன்றைக்கு நான் சொல்லியிருக்கிற நாலு திக்ருமே முத்தான திக்ருகள் தான். இதில் நீங்கள் எதை வேண்டுமானாலும் திக்ரு செய்யலாம். இந்த எண்ணிக்கையில் இந்த நாளையும் சேர்த்து இன்று மக்ரீபுக்கு பிறகு நீங்கள் கண்டிப்பாக துஆ செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இந்த வாரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய பெரிய ஒரு தொகையை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்து உதவி செய்வான். இன்னும் கடன்ல இருந்து உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இன்னும் வருமானமும் உயரும். இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இதை ஓதக்கூடியவங்களுக்கு இதற்கான பலன் கிடைத்தே தீரும். எனவே யாருக்கெல்லாம் பண விஷயத்தில் லக்கடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, பண கஷ்டமே இருக்காது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் இதை ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அதை லேசாக்கி உங்களுக்கு பரக்கத்தின் வாயில்களை திறந்து வைப்பான். மேலும் இந்த ஒரு திக்ரை ஓதிட்டு எல்லா மக்களுடைய க பண கஷ்டத்தையும் அல்லாஹ் தஆலா லேசாக்கணும் அப்படிங்கிற ஒரு துஆவை நீங்கள் கேட்டுருங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நிறைய நலவுகளை கொடுக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மற்றவர்களுக்காக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணாமல் இருக்கிறவங்க இப்போவே பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.